ஏஐ டெக்னாலஜி உள்ள பெண்களை மணக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே சைனால, ஜப்பானில் இது போன்ற காரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்தியாவிலும் இது போல காரியங்கள் வர தொடங்கி இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு மணப்பெண் ஏஐ டெக்னாலஜியாக உள்ள இருக்க ஒரு ரோபோட், ஒரு அல்லது ஒரு மணமகன் ஏஐ டெக்னாலஜி உள்ளதான ஒரு ரோபோட். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போது மனித உறவுகளில் எதிரில் இருக்கிறவங்க நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறாங்களா அல்லது நமக்கு பிடிக்காத மாதிரி நடக்கிறாங்களா, இப்படி நிறைய இருக்குது. அதனால தான் குடும்பத்தில் பிரிவினை இது மாதிரிலாம் வருது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஏன் விருப்பப்படி என்னுடைய அமைப்பின்படி நான் எப்படி ஒரு முகத்தை விரும்புகிறேனோ, என்ன கலரில் விரும்புகிறேனோ, என்ன குணத்தில் விரும்புகிறேனோ, அப்படி ஒரு ஏஐ டெக்னாலஜியோடு கூட ஒரு ரோபோட்டை செஞ்சுட்டா அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, அதை நம்ம தேவையான போது வீட்டு வேலைக்கோ எதுக்கோ ஆஃபீஸ் வேலைக்கோ எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாத போது அதை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு தேவை எந்த சாப்பாடு கப்பாடு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அந்த கரண்ட். அது சோலாரில் கூட அவங்க பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்படி எனக்கு ப்ராப்ளம் இல்லாத ஒரு உறவு வேணுங்கிற மைண்ட் செட் மனுஷனுக்கு உறவாகிட்டே இருக்கு. ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய உறவுகளை எல்லாம் உடைக்கிற மிக முக்கியமானது. வெரி சிம்பிளாக உங்களுக்கு பிப்ளிக்கலாக ஒரே லைனில் இதை சொல்லணும்னு சொன்னால், பூமியானது சீர்கேடுனால் நிறைய தொடங்கி இருக்கிறது. கர்த்தர் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். மனுஷன் ஆணு ஆணுமா பெண்ணும் பெண்ணுமா வாழணும்னு நினச்ச கொடுமை போய் மனுஷன் மிஷினோட வாழ தொடங்குற காலம் வந்திருக்கிறது. இது எல்லாம் ஒரு இடத்துல கண்டிப்பாக இதன் முடிவு அழிவு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சீர்கேடு எப்பவுமே அழிவில் தான் முடியும். ஆனால் இப்போ டெக்னாலஜி அது இதுன்னு வரும்போது இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களும் இருப்பாங்க, இதை வந்து பெரிய போற்றக்கூடியவங்களும் இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம அமைதியாக விட்டுறணும். ஆனால் விஷயத்தை மட்டும் சொல்லிடுறோம். ஆனால் ஒரு நாள் இது எல்லாம் சீர்கேடாக அழிவின் முடிவில் போய் முடிய போகுது. முடிவு காலம் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறது. முதலாவதாக மிக முக்கியமாக மைக்கா அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு ஆளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிஇஓ. யார் இவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல் சிஇஓ, அதாவது ஏஐ டெக்னாலஜி ரோபோட். இது வரைக்கும் நம்ம இந்த ஏஐ டெக்னாலஜியை பற்றி நிறைய பார்த்துக்கிட்டே வந்தோம் இல்லையா? இப்போ வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு டைமாக இவங்க தான் first C E O, A I technology C E O, Mika அப்படின்னு சொல்லி பேர். இவங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ண உங்களுக்கு தெரியும். ஒரு கம்பெனியோட சிஇஓனா எப்படி இருக்கும், சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னா என்னவா இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பொறுப்புக்கு ஒரு ஏஐ டெக்னாலஜி ரோபோட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு கம்பெனியை நடத்தக்கூடியவங்க தான் சிஇஓ. அப்படின்னா ஒரு கம்பெனியை நடத்த முடியும் அப்படிங்கிறத இது வரைக்கும் இந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சு நமக்கு டிபெண்டபுளாக தான் வச்சுருந்தோம். அதாவது நாம் போய் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கேட்குறது இப்படி தான் வச்சுருந்தோம். இது எப்படி இருக்குன்னா, மனுஷனை நடத்தக்கூடியது ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் இருக்கக்கூடியவங்களை நடத்தக்கூடிய இடத்திற்கு இது கொண்டாந்துருக்கிறாங்க. இது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக ஹியூமனுடைய பவர் மொத்தத்தையும் தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு கம்பெனி முழுக்க ஏஐ டெக்னாலஜி ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, ஏஐ டெக்னாலஜி டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, ஐடி பீப்புள்ஸ் எல்லாமே ஏஐயாக கொண்டாந்துருவாங்க. கொண்டாந்துச்சுன்னா இவங்களுக்கு சிஇஓ இன்னொரு ஏஐ டெக்னாலஜி முழுக்க ஆஃபீஸ் முழுக்க இந்த மாதிரி நடக்கும். வேர்ல்டு ஃபுல்லாக ஏஐயோட கண்ட்ரோலுக்குள்ளே போகிறதுக்கான மிக முக்கியமான ஸ்டார்டிங் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மனிதர்கள் இடத்துக்கு ஏஐலாம் வந்துருச்சுன்னா மனுஷங்க வேலை என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மனித குறைப்பு டீபாப்புலேஷன் அது இன்னொரு பக்கம் நடக்கும். வேர்ல்டு வந்து பல கோணங்களில் வேகமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த டீபாப்புலேஷனுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இப்போ இருக்க வார் மூலமாக வரக்கூடிய மிக முக்கியமான நான்காவது முத்திரை. ஸோ இது எல்லாமே தெளிவாக அவர்கள் ஒரு ப்ரீ பிளான்டு. இந்த வாரோடைய மூன்றாவது உலக யுத்தம் வரும், அதன் மூலமாக நாலு விதமான காரணங்கள் பூமியில் வரும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், பின்னாடி பேசவும் போகிறோம். ஸோ இதன் வழியாக அவர்கள் டீபாப்புலேஷன் பண்ணி அந்த டீபாப்புலேஷன் இடத்துக்கு இனி மக்கள் இல்லை, ஸோ அந்த இடத்துக்கு எங்களுக்கு ஏஐ கொண்டு வரோம்னு சொல்லி கொண்டு வராங்க. அதுக்கான முன்னோட்டமான வேலைகளை இப்போ செய்ய தொடங்கிட்டாங்க. ஒரு டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது தான். இதை பற்றி ஏற்கனவே நம்ம சில மாதங்கள் வருஷங்களுக்கு முன்பாக பேசியிருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பிரெயினில் சிப்பு பதிக்கக்கூடியதான ஒரு சிஸ்டம், நியூரோலிங்க் அப்படின்னு சொல்லி பேர். எலான் மாஸ்க் அவருடைய நிறுவனத்தின் மூலமாக இதை செய்கிறாங்க. ஏற்கனவே இதற்கான எல்லா ஆராய்ச்சியும் அவர் செய்து முடித்து ஒரு தடவை ஒரு நேற்று நம்ம சொல்லியிருக்கிறோம், இதுக்கு டெஸ்ட்டுக்கு எனக்கு ஆட்கள் வேணும், ஹியூமன் வேணும், யாராவது வாலண்டியர்ஸ் கிடைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கூட அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டிருந்தார். இதுக்கு இப்போ எஃப்டிஏ அப்ரூவல் கிடச்சிருக்கு. எஃப்டிஏனா ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடியது. இந்த எஃப்டிஏ, WHO இது எல்லாமே நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவர்கள் ஒரு முடிவை யாருக்கு சாதகமாக எடுக்கிறாங்கன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சமீபத்தில் கூட இந்த வேக்சினுக்கு WHO approval இருக்குதா அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டாங்க. இந்த WHO என்பது யார் முதல்ல அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா நாடுகளும் ஒரு விஷயத்த சரின்னு சொல்லிட்டா அது சரியாக மாறிடாது. சோதோமில் இருக்கிற அத்தனை பேரும் ஓரினச்சேர்க்கையை சரின்னு சொன்னாங்க, அதனால் அது சரியாக மாறிடாது. அதே மாதிரி தான் இந்த WHO அந்த வேக்சினுக்கு அப்ரூவல் கொடுத்ததுல பல கான்ட்ரவர்சி இருக்குது. அதே நேரத்தில் ட்ரெடிஷ்னல் மெடிசன் அவங்க தடை பண்ணதுக்கும் கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. நிறைய வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கு, டிபேட்ஸ் போயிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது எஃப்டிஏ இதுவும் டபிள்யூஹெச்ஓட ஒரு உப நிறுவனம் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இவங்க இப்போ அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்கன்னா, உங்கள் பிரெயினில் சிப்பை பதிக்கலாம். இதுக்கு எலான் மாஸ்க் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், நான் இந்த சிப்பை வந்து வேறு எதுக்காகவும் பதிக்கலை. இப்போ பார்க்கின்சன்ஸ் நோயெல்லாம் இருக்குது, சிலருக்கு கை கால் செயல்பாடு இல்லை, அவங்களுக்கு இந்த பிரெயின் வந்து கட்டளை கொடுக்கல, அதனால் கை அசைய மாட்டேங்குது, பிரெயினில் இருக்க அந்த நரம்பு வந்து வீக் ஆயிருச்சு. ஸோ அந்த பிரெயினில் அந்த சிப்பை பதிச்சு அதன் மூலமாக இந்த கட்டளையை கொடுக்கும்போது இந்த கை காலெல்லாம் ஆக்டிவேட் பண்ண வைக்க முடியும். இதுதான் எலான் மாஸ்கினுடையதான ஒரு ஆரம்ப கால விஷயம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிப்பு வழியாக உங்கள் கை காலை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொன்னால், இதே சிப்பு வழியாக உங்கள் பிரெயினை கண்ட்ரோல் பண்ணி பிரெயின் வழியாக உங்கள் மொத்த உடம்பையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா இதை முடியும்னா அதையும் முடியும் தானே. எந்த ஒரு விஷயத்தையும் உலகத்துக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நமக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க. மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்களேன், வரும்போது நமக்கு எவ்வளோ சாதகமாக சொன்னாங்க. இன்றைக்கி மொபைல் ஃபோன் இன்றியமையாததாக மாறி நம்மை ஆளுகை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு. இன்றைக்கி ஆர்எஃப்ஐடி, ஃபைவ் ஜி எல்லாமே நம்மளை மனுஷனுக்கு பயங்கரமான ஆபத்துன்னு அறிக்கையெல்லாம் சமர்ப்பித்த பிறகும் அதை தடுத்து நிறுத்த முடியல. மனுஷன் வேற வழி இல்லாமல் அடிக்ட் ஆகி போயிருக்கான் செல்ஃபோனுக்கு. அதை விட மோசமான கண்டிஷன் இது வரும். இது ஆரம்பிக்கும் போதே மூளையை தொடுது. யோசித்து பாருங்க. எதுக்கு இந்த நியூஸை உங்களுக்கு சொன்னேன்னு சொன்னால், மனுஷங்க இதை நியாயமாக எதிர்க்கணும் தானே. ஆனால் இன்னைக்கு இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு, நியூரோலிங்க்கு சிப்பை உங்கள் பிரெயினில் செக் பண்ணி பார்க்கறதுக்கு தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வரிசையில் நிற்கிறாங்களாம். எலான் மாஸ்கோடைய ஆஃபீஸில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்களாம், நாங்கள் வாலண்டியர்ஸாக வரோம், எங்களுக்கு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே இந்த எலான் மாஸ்கோடைய கம்பெனியில் தான் இந்த மாதிரி சிப்பு டெஸ்ட் பண்ணி நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகு வேற ஒரு இடத்துல இந்த பன்னிக்குள்ள இருதயத்தையோ லிவரையோ எல்லாத்தையும் எடுத்து மனுஷனுக்கு வச்சு அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவ்வளவு தெரிஞ்சும் மனுஷன் பாருங்க எவ்வளவு துணிகரமாக பிரெயினில் சிப்பு வைக்கிறதுக்கு தங்களை ஒப்பு கொடுக்குறாங்க. கடைசி நாட்களில் துணிகரக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். இது எல்லாம் முடிவுத்தாய் நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது. அறிவு பெருக்கம் நோய் பெருக்கமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இது எதை பற்றினது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிக்ஸ். இந்த பிரிக்ஸை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு பல முறை பேசியிருக்கிறோம். பிரிக்ஸ் என்றால் நியூ கரன்சி, அதாவது Brazil, Russia, India, China, South Africa இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு நியூ கரன்சியை டூ தௌசண்ட் நைன்டீனில் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதாவது அமெரிக்கனுடைய வீழ்ச்சி, அமெரிக்க கரன்சியோட டாலர் வீழ்ச்சி, இவங்க எழும்புனாங்க. கடைசியாக இந்த பிரிக்ஸ்காரங்க இந்த கரன்சியை இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ், ஏன் இதை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த பிரிக்ஸோடைய கரன்சியை சவுத் ஆப்பிரிக்காவில் பயன்படுத்தி மாஸ்கோவில் இருக்கிற கடையிலேருந்து ஒரு பொருளை வாங்கி அவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பிரிக்ஸ்காரங்க எல்லாரும் சேர்ந்து எங்கள் கரன்சி வேர்ல்டு வைட் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே இந்த பிரிக்ஸ் இருக்கக்கூடிய இந்த அஞ்சு நாடுகளோடு கூட பல நாடுகள் தங்களை இணைச்சிக்கிட்டாங்க. பதினாலு நாடுகள் சொல்லியிருக்கிறாங்க, எங்களையும் சேர்த்துக்கோங்க கரன்சியில், எங்களையும் நாங்களும் உங்களோட கூட இணைகிறோன்னு. இப்போ எல்லாருமே என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ நியூ கரன்சி உருவாகுது, பிரிக்ஸ் கரன்சி வருது, இந்த கரன்சி தான் இனி உலகத்தை ஆளப்போகுது, அது கிரிப்டோ கரன்சியாக இருக்க போகுது, டிஜிட்டல் கரன்சியாக இருக்க போகுது, இப்படி பல வேர்ட்ஸில் சொல்லி இதுதான் உலகத்தை ஆளப்போகுது அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். இந்த பிரிக்ஸோடைய கரன்சி அல்ல, இதையும் தாண்டி யூரோ கரன்சி தான் உலகத்தை ஆளுகை செய்ய போகுது. ஒரு நாளும் வெஸ்ட் இந்த ஈஸ்ட்டுக்கான இடத்தை கொடுக்காது. அதாவது இந்த பிரிக்ஸில் இருக்கு பாருங்களேன், இதில் மெயின் எல்லாமே இந்த ஈஸ்டில் இருக்கக்கூடிய நாடுகள், உதாரணமாக ரஷ்யா, சைனா, அமெரிக்காவுக்கு பிடிக்காத நாடுகள். இதோடு கூட சவுத் ஆப்பிரிக்கா இருக்குது, இதோடு கூட இந்தியா இருக்குது, அதோடு கூட பிரேசில். இவங்கெல்லாம் நான் அமெரிக்கன். இவங்களை வந்து அமெரிக்கா ஒரு நாளும் விடாது. அமெரிக்காவோட யூரோப்பியன் யூனியனும் சேர்ந்துக்கும், இவங்களும் விட மாட்டாங்க. ஸோ இந்த வார் பார்த்தீங்களே இப்போ நடக்குது இஸ்ரேல் பாலஸ்தீனியன் வார், இது தேர்ட் வேர்ல்டாக மாறப்போகுது. இந்த தேர்ட் வேர்ல்டில் முடிவில் அது என்னவாய் முடியும்? ஒருவேளை தேர்ட் வேர்ல்டாக மாறுச்சுன்னா, நான் சொல்கிறேன், மாறுச்சுன்னா இதோடைய முடிவில் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நியூ வேர்ல்டு ஆர்டர் ஃபார்ம் ஆகும்னு நேற்று வரையில் சொன்னோம். அந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் படி நியூ கரன்சி வரணும். அந்த நியூ கரன்சி கண்டிப்பாக யூரோவாக தானே இருக்கும். அது டிஜிட்டலாக இருக்குமா, கிரிப்டோ கரன்சியாக இருக்குமா, எது வேணா இருக்கும். கண்ட்ரோல் பண்ணுறது யாராக இருக்கும்னா யூரோவாக தானே இருக்கும். அதுதான் அதுக்கு தலைமையகமாக மாறும். இந்த பிரிக்ஸை அவங்க வர விட மாட்டாங்க. இந்த வாரோட பிரிக்ஸையும் கொலாப்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் பிரிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் தான் அடுத்த கரன்சி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பிரிக்ஸுக்குள்ளேயே பிளவு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ளே சீக்கிரத்தில் தேர்தல்கள் வரப்போகுது. தேர்தல்களில் மாற்றங்கள் வரும்போது வெளியுறவு கொள்கையும் மாறும். வெளியுறவு கொள்கைகள் மாறும்போது இவர்கள் பிரிக்ஸ் உடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த அப்டேட்ஸ் எல்லாத்தோடு கூட ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானால் மீண்டும் உங்களை நாங்கள் நேற்று வரையில் சந்திக்கிறோம். God bless you.